குருவினுடைய கர்ம பதிவு, ஓகேங்களா? குருவினுடைய கர்ம பதிவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். ஓகேங்களா? எப்படி இந்த சந்திரன் கர்மாவுக்கு வந்து நம்ம சொன்னோம்ல, உளவியல் மூலியமாக வலியை அனுபவிக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு, குரு வந்து எதன் மூலியமாக வலியை அனுபவிக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தின் மூலியமாக வலியை அனுபவிக்கக்கூடியவர்கள். ஒன்று குழந்தைகள், பெற்றெடுத்த குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பசங்க இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகள் மூலியமாக வலி வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க. அந்த குழந்தையின் மூலியமாகவே சந்தோஷம், பெருமை இதெல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவங்க. Both plus and minus. அதே மாதிரி ஆன்மீகத்தின் மூலியமாக வலியை அனுபவிக்கக்கூடியவர்கள். அப்படி இல்லைன்னா ஆன்மீகத்தின் மூலியமாகவே சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் நீங்கள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க சார், இல்லை நீங்கள் ஹஸ்தமில் பிறந்துட்டீங்க, நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க. நிறைய பேர் அவங்களுக்குன்னு குருவை தேடுவாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அவங்களுக்குன்னு ஞான மார்க்கத்தில் போகிறதுக்குன்னு ஒரு குரு தேடுவாங்க, அல்லது அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குன்னு அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனை தேடுவாங்க. ஒவ்வொருத்தரும் சித்தர் வழிபாடு பண்ணுவாங்க. சாய்பாபாவும் அப்படி பார்த்தா குரு தான், ஓகேங்களா? ரமண மகரிஷியும் குரு தான். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குரு தேடுவாங்க. இதில் சித்தி அடைந்த அல்லது முக்தி அடைந்த குருவை தேடுறதுல பிரச்சனை இருக்கான்னா பிரச்சனை இல்லை. இதில் சில பேர், அதாவது இந்த மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சில குருக்களை தேடுவாங்க. அதாவது உயிரோடு இருக்கின்ற குரு ஸ்தானத்தில் இருக்கின்ற நபரை தேடுவாங்க. காஞ்சி பெரியவர் என்ன கேட்டகரியில் வைப்பீங்க? குரு தானே, ஓகே தானே? அப்போது நீங்கள் வந்து கிருபானந்த வாரியார் குரு, இந்த மாதிரி ஆன்மீக பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அதில் பல பேர் முக்தி அடைந்து விட்டார்கள். அப்போ இப்போ சில பேர் இப்போ வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதில் நல்லவங்களும் இருப்பாங்க. குரு என்கின்ற போர்வையில் சில கமர்ஷியலான விஷயங்கள், தப்பான விஷயங்கள் செய்கிறவங்களும் இருக்கிறாங்க சொசைட்டியில். நம்ம குறிப்பிட்டு பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது மக்களுக்கே தெரியும். இதில் நல்ல குருவை தேர்ந்தெடுப்பது, நல்ல குருவை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்ற பேரில் யாராச்சும் ஒரு ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அவங்ககிட்ட இருக்கிற சொத்து காசு எல்லாத்தையும் இழந்து அவங்ககிட்ட அடிமையாகி அவங்ககிட்ட இருந்து மீள முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கிறது. இந்த ரெண்டு கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா இந்த குரு கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்கள், அதாவது ஆன்மீகத்துக்கிட்டே கவனமாக இருக்கணும் இவங்கெல்லாம். இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க யார்? மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, ஹஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா தனக்கான குருவை தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க, அந்த தேர்ந்தெடுக்கிறதுல அவங்க ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஆன்மீக ரீதியாகவே சொல்கிறேன், அதாவது ஜென்ரலாக சார், ஜென்ரலாக தன்னுடைய வாழ்க்கையை மேன்மையை அடையிறதுக்காக ஒரு குருவை தேர்ந்தெடுப்பாங்க இல்லையா, அந்த குருவை தேர்ந்தெடுக்கிறதுல அவங்க ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இதில் இது ஏற்கனவே இறந்த அல்லது சமாதி அடைந்த அல்லது முக்தி அடைந்த குருவை தேர்ந்தெடுக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே முக்தி நிலையை அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. ஆனால் உயிரோடு இருக்கும் நபர் யாராச்சும் ஒருவரை இவர்கள் குருவாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எதில் கவனத்தோடு இருக்கணும்னா, அந்த மனிதர் சம்மந்தப்பட்ட பயோடேட்டா, அந்த மனிதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இவங்க கிராஸ் செக் பண்ணாமல் இவங்க வந்து அவங்ககிட்ட கமிட் ஆகக்கூடாது. அப்படி கமிட் ஆனாங்கன்னா என்ன ஆகும்னா, இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம், பொருள், இல்லம் அல்லது ஏதாச்சும் ஒரு விலை மதிக்கத்தக்க விஷயம் அவங்கக்கிட்ட போயிடும். அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போது வந்து குருன்னா உடனே நம்ம வந்து டைரெக்டாக நித்யானந்தா அப்படின்னு போக வேண்டாம். ஆன்மீக குருக்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதில் உண்மையான குருவாக வழி நடத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. உண்மையான குருவாக குருவாக வழி நடத்துகிற பேரில் மிஸ்பிஹேவ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஃப்ராடுத்தனம் பண்ணுறவங்களும் அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்கிறாங்க. அவங்ககிட்டயும் பல குடும்பங்கள் சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் சீரழிகிற குடும்பம் குடும்பம் அல்லது மேன்மை அடைகிற குடும்பம் ரெண்டு இருக்கு இல்லையா? அதாவது சரியான குருவை தேர்ந்தெடுத்து மேன்மை அடைகிற குடும்பம், தவறான குருவை தேர்ந்தெடுத்து சீரழிகிற குடும்பம், இதெல்லாம் பாருங்க. அந்த குடும்பத்தில் மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் கன்ஃபார்ம்டு, அந்த நட்சத்திரம் உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குருவை தேர்ந்தெடுப்பது அல்லது ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுப்பது அதில் கவனத்தோடு இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஆன்மீகம் சொல்லிட்டு மாந்திரிக பாதையில் போய் சிக்கிறதை அவங்க தவிர்த்துக்கணும். ஏன்னா ஆன்மீகத்துக்கும் மாந்திரிகத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. மாந்திரிகம்னா நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். பிளாக் மேஜிக் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அதுவும் ஆன்மீகத்தினுடைய பகுதின்னு நினச்சிக்கிட்டு பிளாக் மேஜிக்கில் போய் சிக்கிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு மந்திரவாதி மாதிரியா அந்த மாதிரியான ஒரு ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆளை வந்து தன்னுடைய குருவாக தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட போயிட்டு இவங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போய் சிக்கிப்பாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் சிக்கிட்டா அதுலேருந்து வெளியே வர்றதுன்றது ஆல்மோஸ்ட் முடியாத காரியம், ஆல்மோஸ்ட் முடியாத காரியம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து இவங்க இந்த ஆட்கள், இந்த மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் சம்மந்தப்பட்ட ஆட்கள் கவனத்தோடு இருக்கணும். அதை விட ரொம்ப அவங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடன் கொடுக்கறது வாங்குறது, காசு கொடுக்கறது வாங்குறது. ஒரு பெரும் பணம் இப்போ வந்து ஒரு ஒரு லட்சம் கேட்குறாங்க, இல்லை ஒரு ரெண்டு லட்சம் யாருக்காச்சும் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நிதி ஒரு கடன் தொல்லை இருக்குது, அதுக்காக இவங்க கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட எக்ஸஸாக இருக்குன்னா இவங்க கொடுக்கலாம். இவங்க கையில் இல்லாத பொழுது இவங்க வந்து நெருக்கடியில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அது வரலையே, அந்த கடன் திரும்ப வரலையேன்னு நொந்துட்டு உட்காரதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? ஒன்று. மூணாவது விஷயம் என்ன விஷயம்னா குழந்தைகள். ஓகேங்களா? இந்த குரு கர்மாவை கொண்டவங்கள ரொம்ப படுத்துறது பார்த்திங்கன்னா குழந்தைகள் தான். ஓகேங்களா? அவங்களுக்கு பெருமை சேர்க்கறதும் பிள்ளைகள் தான். தனிப்பட்ட விதத்தில் அவங்கள ரொம்ப காயப்படுத்துறதும் பிள்ளைங்க தான். எந்த விதத்துலன்னா இவங்க ரொம்ப பாசத்தையும் எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க, கொட்டி வளர்த்துருவாங்க. வளர்த்துட்டு அளவுக்கு அதிகமான அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு எதுக்குமே ஒரு லிமிட்டுன்னு ஒன்று, அளவுக்கு அதிகமாக போனால் அமிர்தமும் நஞ்சு. இவங்க வந்து ஓவர் பாசம் வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக குழந்தைங்க இவங்க கைக்குள்ளேயே இருக்கணும்னு எதிர்பார்க்கறது மிக மிக தவறு.
அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, அவங்களுக்குன்னு உரிமையும் உரிமைகளும் இருக்குது. அதை அவங்க அடைஞ்சே தீரணும். அந்த பாதையை அடையணும்னு நினைக்கும் பொழுது அதெல்லாம் வேணாம், இது உனக்கு சரிப்பட்டு வராது, நான் உன்னை கண்ணுக்குள்ளேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டேஜில் வந்து குழந்தைங்க என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னா, போதும் நாங்கள் வளர்ந்துட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்றத சில குழந்தைங்க சூசகமாக சொல்லுவாங்க. சில குழந்தைங்க டேரெக்டாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த டைம் நீங்கள் உடஞ்சி போய், ஆ நான் இவ்வளோ வருஷம் நான் கஷ்டப்பட்டேனே, இவ்வளோ வருஷம் உன்னை என் தோளில் நான் தாங்கினேனே, நீ இந்த மாதிரி என்னை வந்து சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷம் நீங்கள் உடஞ்சி போய் உட்காந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. முன்னாடியே சுதாரிச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த குரு இப்போ இந்த குரு கர்மாவை கொண்டவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் உங்களுடைய மனதில் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கங்க. முதல் வாசகம், ஆன்மீக குருவை தேடும் பொழுது சரியான குருவை தேட வேண்டும். கமர்ஷியல் குருவை தேடக்கூடாது. சரியான குரு, கமர்ஷியல் குரு வித்தியாசம் சொல்லிட்டேன்னா ஓகே. கடன் கொடுக்கும்பொழுது பார்த்து கொடுக்க வேண்டும். ஓகேங்களா? மூன்றாவது ரொம்ப முக்கியமான வாசகம், குழந்தைகள் நீங்கள் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தத்தெடுத்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்கள் மூலியமாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள், உங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் கிடையாது. சொன்னது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? உங்களுக்காக அவங்க வாழல, உங்களுக்காக அவங்க வாழ்க்கை இல்லை, உங்கள் மூலியமாக அவங்க இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க, அவ்வளோதான். அந்த ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பக்குவமாக தெளிவடைஞ்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி அவங்க மூலியமாக நீங்கள் மனக்காயம் அடைவதை தவிர்த்து கொள்ளலாம்.